srm பல்கலைக்கழகம் நடத்திய சொல் தமிழா சொல் இந்த பேச்சு போட்டியை எதற்காக சிந்திக்கப்பட்டது, அது ஏன் இந்த அளவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது, இது ஏன் மாணவர்களுக்கு மட்டும்தான் வைக்கப்பட்டது என்பதையெல்லாம் நீங்கள் சற்று யோசிக்க வேண்டும். தமிழை நாம் வளர்க்க வேண்டும், தமிழை பெருமைப்படுத்த வேண்டும். தமிழ் மக்களுக்கு இந்த பல்கலைக்கழகத்தின் மூலமாக என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ அதை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தமிழ் பேராயம் கடந்த பத்தாண்டுகள் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே துவங்கப்பட்டது. தமிழ் பேராயத்தின் மூலமாக உலக அளவில் இருக்கிற தமிழ் மக்களுக்கெல்லாம், சான்றோர்களுக்கெல்லாம் விருது வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆண்டிற்கு ஒரு முறை விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு இருபத்தைந்து லட்சம் அளவிலே அந்த பரிசுகள் எட்டு தலைப்பிலே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது ஒரு பகுதியாக தமிழ் மன்றத்தினுடைய சேவையாக இருந்தாலும் கூட இந்த தலைப்பு ஏன் நான் எடுக்க வேண்டும், இதை ஏன் இதை இந்த மூன்று மாத காலமாக இந்த முயற்சியில் ஏன் என்னுடைய மக்களை ஈடுபடுத்த வேண்டும் என்று நீங்கள் யோசிக்க வேண்டும். இங்கே மேடையிலே சிறப்பு விருந்தினராக அமர்ந்திருக்கிற என் அன்பு தம்பிகள் அண்ணாமலை அவர்கள், சீமான் அவர்கள், அவர்களை இந்த இறுதி நிகழ்ச்சியில் சேர்ந்து பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆர்வம். ஆகவே மூன்று மாத கால அந்த முயற்சியின் முடிவாக இறுதி சுற்று நேற்றும் இன்றும் நடந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரை திரு அண்ணாமலை அவர்கள் குறிப்புகளோடு புள்ளி விவரங்களோடு பேசக்கூடியவர்.
சீமான் சொல்லுவார், ஒருவன் இந்த மண்ணிலே பிறந்து விட்டால் குறைஞ்சி பத்தாயிரம் மைல்களை நடந்திருக்க வேண்டும் அல்லது பிரயாணம் செய்திருக்க வேண்டும், பத்தாயிரம் புத்தகங்களை படித்திருக்க வேண்டும் என்று சொல்லுவார். அந்த வகையில் என்னை பொறுத்தவரை பத்தாயிரம் மைல்களுக்கு அப்பாலும் நான் பிரயாணம் செய்திருக்கிறேன். ஆனால் பத்தாயிரம் புத்தகங்களை படித்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் படித்ததாக உணர்கிறேன். காரணம், அண்ணாமலை அவர்கள் புள்ளிவரத்தோடு சொல்லுவார், மணிக்கணக்கில் பேசுவார். அதே நேரத்தில் சீமான் அவர்கள் பேசுகிற பொழுது வரலாறுகளை சொல்லுவார், புரட்சியாளர்களை பற்றி பேசுவார், புரட்சியாளர்கள் எப்படி நாட்டை உருவாக்கினார்கள் என்பதெல்லாம் சொல்லுவார். அவையெல்லாம் கேட்கிற போது நான் பத்தாயிரம் புத்தகத்தை படித்ததாக உணர்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் சொல்கிறேன். நன்றி.
இருநூத்தி எழுபத்தி ஒரு வார்த்தைகளில் ஈத்தோஸ் இருக்குது, பேத்தோஸ் இருக்குது, லோகோஸ் இருக்குது, மூன்றும் இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவில் நடந்த சிவில் வார நிறைவுக்கு கொண்டு வந்த ஒரு முக்கிய பேச்சாக அந்த பேச்சை பார்க்குறோம். அதே போல் எல்லோருக்குமே தனிப்பட்ட முறையில் ஒரு பேச்சாளரை பிடிக்கும், சில பேச்சுக்களை பிடிக்கும், சில பேருக்கு அரசியல் பேச்சுக்கள் பிடிக்கும், சில பேர்த்துக்கு ஆன்மீகம் பிடிக்கும், சில பேர்த்துக்கு அறிவியல் பிடிக்கும். எது இருந்தாலும் கூட ஒரு மனிதன் நல்ல பேச்சாளராக இருக்கும் பொழுது தன்னை நன்றாக அறிந்து கொள்ளுகின்றான், தன்னை நன்றாக வெளிப்படுத்தி கொள்ளுகின்றான், சமுதாயத்தினுடைய பிரச்சனையை உள்வாங்கி அதற்கான பரிகாரத்தை நல்ல பேச்சால் தேட முடிகிறது. அதனால்தான் அன்பு சொந்தங்களே, இந்த பேச்சுங்கிறது அரசியல் மேடையில் அண்ணன் சீமான் அவர்களை போல பேசணும். ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன். எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்தில் தமிழை பார்க்குறேன், அண்ணன் தமிழில் தேசியத்தை பார்க்குறாரு, அவ்வளோதாங்க வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், இன்னைக்கு அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது. அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நானும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒரே மேடையில் இருக்கிறனால நிச்சயமாக அது கான்ட்ரவர்சியல் ஆகும். காரணம் என்னென்னா, என்ன பேசுனீங்க, நேற்று யாரை பார்த்தீங்க, இன்னைக்கு யாரை பார்த்தீங்க, இது என்னை பொறுத்தவரை இதையெல்லாம் தாண்டி நாம் அரசியலை பார்க்க வேண்டும். அரசியலில் மறுபடியும் மனிதர்களுக்கு மரியாதையும் முக்கியத்துவமும், எந்தவித கொள்கைகள் கோட்பாடுகள் வித்தியாசங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு சென்டர் பாயிண்டில் கைகுலுக்கி தமிழகத்தினுடைய நலனுக்காக, இந்தியாவுடைய நலனுக்காக அரசியல்வாதிகள் எப்பொழுதும் நிற்க வேண்டும். அதுபோன்ற ஒரு நாகரிகமான அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட மேடையை இங்கே அமைத்து கொடுத்த ஐயா பாரிவேந்தன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து, மிக பொறுமையாக இங்கே காலையிலிருந்து அமர்ந்திருந்து என்னுடைய பேச்சையும் மற்றவருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
இங்கே பேசிய பிள்ளைகள் வந்து தமிழில் மருத்துவம் படிக்க முடியுமா, தமிழில் பொறியியல் படிக்க முடியுமா என்று படி. நீ மெடிக்கல் அப்படிங்கிறத அது மருத்துவம் என்று சொல்ல முடியுது. தமிழில் மருத்துவம் இருக்குது. இன்ஜினியரிங் பொறியியலுங்கிற தமிழில் பொறியியல் இருக்கும்போது பொறியியல் தமிழில் ப தமிழில் படிக்க முடியாதா? மருத்துவம் படிக்க முடியாதா? கலைபத்தில் தலை சிறந்தவன், திசையெட்டும் புகழ் கொண்டவன் ராவண பெரும்பாட்டன் தந்தருளிய மருத்துவ குறிப்புகளுக்கு இணையாக உலகத்தில் எங்கும் மருத்துவம் கிடையாது. என்ன நீ தமிழ் அல்லாத மருத்துவங்கிற?
எம்பேடு ஹுக்கர் அமெரிக்க பெரிய மருத்துவ நிபுணர். ஒரு ஒரு பொண்ணு வருது, பதினாறு வயசு பொண்ணு, அதுக்கு ஒவ்வாமை நோய். தண்ணி குடித்தாலும் வா வாந்தி எடுத்துருது, சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துருது. என்ன செய்யறதுன்னு தெரியல. மருத்துவர் மருத்துவம் கொடுத்து கொடுத்து பார்க்குறான், ஒன்றும் சரி வரல. வீட்டில் போய் படுக்கிறான், கனவு வருது, நோய் கனவுல வந்துடுது. எனக்கும் நோயாளிக்கு இடையில நீ யாரான்னு கேட்குது அந்த நோய். விறுவிறுன்னு நடந்து போய் கதவை பூட்டிட்டு மருத்துவமனையில் அந்த பெண் படுத்திருக்க அறையை பூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறான். ஒரு நாலஞ்சு நாள் கழித்து திருப்பி போய் திறக்கிறான். அந்த பொண்ணு மயங்கி கிடந்து கையை காட்டுறா, தண்ணி கேட்குறா. தண்ணியை கொடுக்குறான், வாந்தி வரல. பசிக்கு ஏதோ கேட்குறா, இட்லி ஏதோ சாப்பிட கொடுக்குறான், வாந்தி வரல. மருத்துவ குறிப்பில் எழுதுறான், எது சாப்பிட்டது சாப்பிட்டது எதுவும் செமிச்சிருச்சான்னு பார்த்து சாப்பிட்டா நோய் இருக்காதுன்னு எழுதுறான். கீரை எங்கள் எங்களுடைய அப்பா பெரிய தகப்பனார் நம்மாழ்வார் எழுதுறாரு, உன் பரம்பரை இருக்கலடா எம்பேடு குக்கர், உன் பரம்பரை கருவாகிறதுக்கு முன்பு எங்கள் பாட்டை எழுதியிருக்கான், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின். ஆங்கிலம் ஆங்கிலம் அறிவு அறிவுன்னு பேசிட்டுருக்கிற. இயேசு இயேசு பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி ஆங்கிலம். இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது, இருக்குது, உருவாகலை, இருக்குது. என்ன ஆங்கிலத்தில் சிறப்பு வச்சிருக்க நீ? என் மொழியை நீ எடுத்துட்டா உனக்கு சொல்லில்ல. ஐநூறுக்கு மேற்பட்ட கலை சொற்கள் உயிர் சொற்களை நான் போட்டது உனக்கு. உனக்கு உடன் என்னுடைய உடன் ஒரு எஸ் போட்டு சடன். என்னுடைய பேச்சு என்னுடைய பேச்சு ஒரு எஸ் சேர்த்து ஸ்பீச்சு. என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு ஒரு எஸ் போட்டு ஸ்பாஞ்சு. என்னுடைய கொல் ஒரு ஒரு கில். என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரம். என்னுடைய நாவாய் உன்னுடைய நேவி. என்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர். உனக்குன்னு என்ன இருக்குது? நான் போட்ட பிச்சையில் ஒரு உமுறாக்கிட்டு நான் தான் பெரிய இன்டெலிஜென்ட்டு. போடா போடாங்கிட்டு போடா, சும்மா தூக்கிட்டு. தம்பி, உலகத்தில் எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசுகிறார்கள். தமிழர்கள் நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆமா, என் தம்பி சொல்றாரு, எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்குறேன், என்னென்ன தமிழத்திலிருந்து தேசியத்தை பார்க்குறாரு. நான் இன்னொன்று சொல்கிறேன், நான் என் தம்பிக்கு சொல்கிறேன், நான் முதல்ல எங்கள் அம்மாவுக்கு மகனாக இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனாக இருக்கேன்றேன். புரியுதா? இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா, என் இந்த நாடு நல்லா இருக்கணும்னா என் வீடு நல்லா இருக்கணும். என் வீடு நல்லா இருக்கணும், உன் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும், அவர் வீடு நல்லா இருக்கணும். எல்லா வீடும் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். That's all your honour. இவ்வளோதான்.
இவ்வளவுதான். சிறந்த கருத்துக்களை நாடெங்கிலும் ஒன்பது மண்டலங்களாக பிரித்து நடந்த இடங்களிலெல்லாம் வெளித்து படித்திருப்பார்கள் என்று இங்கே பேசிய பிள்ளைகளை பார்க்கும்போதே தெரிகிறது. எழுபதுக்கு மேற்பட்டோர் பரிசு பெற்றிருக்கிறார்கள். முதல் மூன்று பரிசை பெற்றவர்கள் மட்டும்தான் வெற்றியாளர்கள் என்ற கருத்தை நீங்கள் தளர்த்தி கொள்ள வேண்டும். பங்கேற்ற இரண்டாயிரம் பேரும் வெற்றியாளர்கள்தான்.
srm பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராயம் நடத்தும் சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்லூரி பல்கலைக்கழக மாணவர்களுக்கான பிரம்மாண்ட பேச்சு போட்டியின் மிக பிரம்மாண்டமான மாநில அளவிலான இறுதிப் போட்டி இது. உங்களை உலகறிய செய்யக்கூடிய மேடை. இந்த இறுதிப் போட்டியினுடைய வெற்றியாளர்கள் முதல் மூன்று பரிசுகளை தட்டிச் செல்லக்கூடிய நபர்கள் யார் என்பதை தற்பொழுது எங்களுடைய மாண்புமை வேந்தரையா அவர்கள் அறிவிக்க உள்ளார்கள். மூன்றாம் இடம் பெற்று இரண்டு லட்சம் ரூபாய் பரிசு தொகையை வெல்லக்கூடிய நபர்
ஆதிரா. ஆதிரா, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், ஆதிரா, ரெண்டு லட்சம்.
சொல் தமிழா சொல், நம் பெருமை உரக்க சொல். சொல் தமிழா
இந்த மிக பிரம்மாண்டமான மாநில அளவிலான இறுதிப் போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்து இரண்டு லட்சம் ரூபாய் பரிசு தொகையை வெல்கிறார். உங்களுடைய பலத்த கைத்தட்டல்கள். இரண்டாம் இடம் பிடித்து மூன்று லட்சம் ரூபாய் பரிசு தொகையை வெல்லக்கூடிய நபர்
சதக்கத்துல்லா ஐயா கல்லூரி, நெல்லை, ராஜவேல்.
சொல் தமிழா சொல், நம் பெருமை உரக்க சொல். சொல் தமிழா சொல், நம் வரலாற்றை நீ சொல். எஸ்.ஆர்.எம் தமிழ் பேராயம், சொல்லெடுத்து களம் வாணி.
இந்த பிரம்மாண்ட மேடையில் தலை சிறந்த பேச்சாளராக முதல் பரிசை வெல்லக்கூடிய நபர் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக எல்லோரும் ஆர்வத்தோடு காத்து கொண்டிருக்கிறோம். ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையை தட்டிச் செல்லக்கூடிய நபர்
லாவண்யா. லாவண்யா, அரசு சட்டக்கல்லூரி, நெல்லை. அரசு சட்டக்கல்லூரி, நெல்லை.
மொழியது இணையில்லை, நம் இலக்கணம் போல் உயிருக்கு வாழ்வியல் சொன்னது எதுவும் இல்லை.
ஆ.
சொல் தமிழா சொல், நம் பெருமை உரக்க சொல்.
இந்த மிக பிரம்மாண்டமான மாநில அளவிலான பேச்சு போட்டியினுடைய முதல் பரிசினை தட்டிச் செல்கிறார்.
சொல் தமிழா சொல், நம் வரலாற்றை நீ சொல்.
ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையை வெல்கிறார்.
சொல் தமிழா சொல், நம் பெருமை உரக்க சொல். சொல் தமிழா சொல், நம் வரலாற்றை நீ சொல்.
இன்னும் பலத்த கரகோஷங்கள்.
எஸ்.ஆர்.எம் தமிழ் பேராயம், சொல்லெடுத்து களம் வாணியும்.
இந்த உலகறிய செய்யக்கூடிய மேடையில் தலை சிறந்த பேச்சாளர்கள் தோ நம் முன்பு.
எஸ்.ஆர்.எம் தமிழ் பேராயம், உன் பேச்சு தமிழாற்றை நீ சொல்.